Name Minovin, company name Madhuram agencies. நம்ம சோலார் எனர்ஜி கம்பெனி. நம்ம on grid, off grid, hybrid பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே ஒரு வீட்டில் இன்வெர்ட்ரு இருக்குது. அந்த இன்வெர்ட்டரை நம்ம ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் போட்டு சோலார் இன்வெர்ட்டராக மாற்றி கொடுத்துருக்கோம். அதுதான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, சீட்டு அவங்க சீட் ரூப் இடம் இருந்துச்சு, ஸோ அதில் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு என்னென்னா ஒரு ஐநூற்றம்பது வாட்ஸ் பைஃபேசியல் பேனல் இருக்குது. பேனலை இந்த ரயில் வழியாக கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணி இதோட பீஸ் டிசி ஒயர்ஸு ப்ளஸ் மைனஸாக பைப் வழியாகவே ரன் பண்ணி கீழே கொண்டு போயிருக்கோம். இது எதுக்காகனா, நமக்கு இபி இல்லைன்னா அந்த பேட்ரி பேக்கப்பில் ஸோ கொஞ்ச நேரம் அந்த பேட்ரி பேக்கப்பில் இருக்கிற இன்வெர்டர் லைன்ஸ் ஓடும். இப்போ இது என்ன செய்யும்னா, இது காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த நேரத்துலேருந்து வெயில் இருக்கிற வரைக்கும் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் அந்த இன்வெர்டர் லைன் எதெல்லாம் இருக்கோ அது ஃபுல்லாக சோலாருக்கு மாறிடும். ஸோ நமக்கு அந்த லைனுக்குள்ளே இபி லைனுக்குள்ளே யூனிட்டுக்கு எட்ட வேண்டாம். ப்ளஸ் கண்டினியூஸ் பவர் சப்ளை இருக்கும். உங்களுக்கு சடவுன் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் நீங்கள் கண்டினியூ யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்ரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரை நிற்கலாம். இது அப்படி இல்லை, உங்களுக்கு கண்டினியூவாக அந்த எயிட் ஹவர்ஸுக்கும் அவுட்புட்டு வந்துகிட்டே இருக்கும். இதுலேருந்து நேராக பேட்டரி போய் பேட்டரியோட அவுட்புட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா சோலார் வந்து சோலார் மூலமாக அந்த பேட்டரி வந்து சார்ஜ் ஏறிட்டு இருக்கும் பகல் நேரத்தில். நைட் ஆட்டோமேட்டிக்காக அது இன்டர்சேஞ்ச் ஆகிடும். சப்போஸ் ரொம்ப ட இருட்டு மாதிரி ஆகிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக அது இபி கன்வெர்ட் ஆயிரும். ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் போட்டிருக்கோம். இது ஐநூற்றம்பது watts bifacial mono bifacial panel plus aluminium rail போட்டு இது வழியாக நேராக கனெக்ட் பண்ணி கீழே போகுது கேபிள்ஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ். வா கட் பண்ணி வா ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒயர் வந்து இந்த பைப் வழியாக நேராக வருது. இது வழியாக கிளிப் அடித்து ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக நமக்கு ஒரு பிரேக்கர் போட்டிருக்கோம். டூ போல் பிரேக்கரில் இன் ஆகி இதோட அவுட் வந்து எஸ்எம்யூ வருது. இதுதான் நம்ம சார்ஜ் கண்ட்ரோலர். எஸ்எம்யூ சார்ஜ் கண்ட்ரோலருக்கு வருது. இது சோலாரோட பேனலோடது. இது பேட்டரிக்கு ஒரு லைனு, நம்ம இன்வெர்டரோட லைனை இப்போ சார்ஜுக்கு சோலார் சார்ஜ் கண்ட்ரோலர். ஸோ இப்போ இன்வெர்டர் வந்து சோலார் வழியாக தான் சார்ஜ் ஏறும். சோலாரோட இந்த இதோட கண்ட்ரோலர் வந்து இபியோட கொடுத்தாச்சு. இனிமேல் நார்மல் பிரின்சிபலில் ஒர்க் ஆகும். இதுதான் இது ப்ராசஸ். இங்கே வந்து இருக்குது. இது உங்கள் வீட்டில் உள்ள இன்வெர்டரோட நார்மல் இன்வெர்டர் பார்த்துக்கோங்க. நார்மல் இன்வெர்டர் தான் காட்டு. நார்மல் இன்வெர்டரு உங்கள் பேட்டரியும் நார்மல் பேட்டரி தான். இந்த இருக்கலாம், லூமினஸ் பேட்டரி தான் கொடுத்துருக்கோம். இதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லும் குறையும், கண்டினியூஸ் பவர் சப்ளை இருக்கும். ஓகே, கட் பண்ணு வரேன். அதுலேருந்து கீழே அப்படியே இன்வெர்ட்ரு. நம்ம சோலார் எனர்ஜி கம்பெனி இப்போ ஒரு வீட்டில் ஏற்கனவே இன்வெர்ட்ரு வச்சுருக்காங்க. அந்த இன்வெர்ட்டரோட அடிஷ்னலாக இருக்கு வீட்டில் இருக்கிற நார்மல் இன்வெர்ட்டரை நம்ம சோலார் போட்டு சா சார்ஜ் கண்ட்ரோலர் வழியாக இப்போ நம்ம இது பண்ண சார்ஜ் சார்ஜ் கண்ட்ரோல் வழியாக நம்ம இது ஒரு ஆஃப் கிரிட் மாதிரி மாற்றுறோம். வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூற்றம்பது வாட்ஸ் பேனல் ஒரு செட்டில் தான் பண்ண போகிறோம் சீட்டில். ஸோ இதுக்கு என்னெல்லாம் வச்சுருக்கோம்னா ஒரு பேனல் ஐநூற்றம்பது வாட்ஸு, பிறகு வீட்டில் சார்ஜ் கண்ட்ரோலர் ஒன்று இருக்குது ஐநூற்றம்பது வாட்ஸுக்குள்ளது. ப்ளஸ் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற பேட்டரி இன்வெர்டர் அதை காட்டுறோம். அதுக்கு இப்போ வேலையை ஆரம்பிக்க போகிறோம். வேலையை பார்க்கலாம். Thank you. First நம்ம சீட்டில் அந்த கிளாம்பை, அலுமினியம் கிளாம்பை ஃபிக்ஸ் பண்ணுறோம். நாம் பேனலை தூக்கி வச்சாச்சு ரைட்டில். அதில் இன்னும் அலன்கி போல் நட்டு மட்டும் போடணும். ப்ளஸ் கேபிள் இதில் போட்டு வச்சுருக்கோம். ஃபோர் ஸ்கொயர் எம்எம் பாஸ் நெகட்டிவ் ஒரு பைப் வழியாக அப்படியே கீழே லே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அடுத்து என்ன அடுத்து பார்க்கலாம் என்னென்னு நடக்குன்ட்டு. பேனல் மாட்டி டைட் பண்ணிகிட்ருக்கோம்.